Vaara Valam வலம் வரும் உலகம்.
பிரதான அனுசரணை.
உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் M A M Masood Ahmed Hashimi J P அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் நூற்று எழுபது, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தி, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்று ஐந்து. காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபஅத். அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, Vaara Valam யூடியூப் சேனல் ஊடாக இஃப்தார் சிந்தனையிலே சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இஃப்தார் சிந்தனையின் ஊடாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், ஒவ்வொரு மனிதனும் மரணித்து கபரிலே மண்ணறையிலே அடக்கம் செய்யப்படுகின்ற போது அந்த மனிதன் எவ்வாறு நடத்தப்படுகின்றான், அந்த கபரிலே வேதனைகள் செய்யப்படுவானா, அதற்கு மாற்றமாக அந்த மனிதனுக்கு கபர் சுவனத்தினுடைய ஒரு இன்பங்கள் நிறைந்த இடமாக அமையுமா என்பதை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்திருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக கபருடைய வேதனை என்றால் என்ன, கபரிலே எவ்வாறான வேதனைகள் வழங்கப்படும் என்பதை பற்றி நாங்கள் மிக அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துஆக்களிலே பல சந்தர்ப்பங்களிலே கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக நமக்கு பயிற்சி தந்தார்கள். காலை மாலை நாங்கள் ஓதுகின்ற துஆக்களிலும் அதே போன்று தொழுகையிலே அத்தஹியாத்திலே நாங்கள் ஓதக்கூடிய துஆவிலும் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய வேதனையை பற்றி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுமாறு வலியுறுத்தினார்கள். எனவே கபரிலே வேதனை உண்டு என்பதை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக கூறுகின்றன. புகாரியிலே வரக்கூடிய ஒரு ரிவாயத், ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், கபரிலே வேதனை இருக்கின்றதா என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅம் அஸாபுல் கப்ரி ஹக்குன் என்பதாக, கபருடைய வேதனை என்பது உண்மையானது என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யார் இந்த உலக வாழ்விலே தீமைகளிலே மோசமான செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்களோ அவர்கள் கபரிலே மண்ணறையிலே அடக்கப்படுகின்ற அடுத்த கணமே அவர்களுக்கான கபருடைய வேதனை ஆரம்பித்து விடும் என்பதை ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். கபரிலே ஒரு தலைப்பட்சமான வேதனை மாத்திரமல்ல, பலவிதமான வேதனைகள் பல வடிவங்களிலே அந்த மனிதனுடைய தீமைகளுக்கு ஏற்ப வழங்கப்படும் என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உதாரணத்திற்காக ஒரு சில விடயங்களை ஞாபகம் ஊட்டுகின்றேன். ஒருமுறை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியில வரக்கூடிய ரிவாயத், ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கபரிலே ஒரு மனிதனுக்கு இரும்பு சுத்தியலால் அவனுடைய இரண்டு காதுகளுக்கு மத்தியிலும் அடிக்கப்படும். அவ்வாறு அடிக்கப்படுகின்ற போது அந்த மனிதன் அந்த வேதனை தாங்க முடியாமல் அலறுகின்றான், கதறுகின்றான். இந்த கதறல் சத்தத்தை மனிதர்கள், ஜின்கள் தவிர்ந்த அனைத்து படைப்பினங்களும் செவியுறுகின்றன என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.